ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தர பசலைக்கீரை தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியான கீரை. இந்த கீரையை பார்த்தீங்கன்னா உடனே வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. எப்படி செய்து பார்க்கலாம். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் வந்து பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு கீரையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதும் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி தொட்டு பார்த்தா வந்து மசிச்சுதுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த டைம் நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சு அதையும் வந்து ஒரு நிமிஷம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் வதக்கலாம். வதங்கினதும் உப்புலாம் போட்டு நல்லா நம்ம வந்து கடைஞ்சிக்கலாங்க. கடைஞ்சதும் பார்த்திங்கன்னா தாளித்து கொட்டுறதுக்கு வடவும் எண்ணெய் சூடாக வடவும் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு எல்லாம் பொரிஞ்சதும் எடுத்து கொட்டி நல்லா கடைஞ்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். இந்த கீரை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் செஞ்சது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கூடவே நான் முட்டையும் பொரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.